ஹமாஸ் வசமுள்ள பிணை கைதிகளின் உறவினர்கள் மறியல் போராட்டம். நடுவானில் வெடித்து சிதறிய விமானம், இராணுவ தளபதி உட்பட 10 பேர் பலி. உக்ரைன் அதிபரை படுகொலை செய்ய ரஷ்யா தீட்டிய திட்டம் அம்பலம். ஈரான் மீது புதிய பொருளாதார தடை, அமெரிக்கா இங்கிலாந்து அதிரடி அறிவிப்பு. சிரியாவில் துப்பாக்கிச் சூடு, அரசின் ஆதரவு படையைச் சேர்ந்த 22 பேர் பலி. சிரியாவின் வான் பாதுகாப்பு சிஸ்டத்தை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல். புதிதாக 2 ஏவுகணை பரிசோதனைகளை நிகழ்த்திய வடகொரியா. இனி விரிவான செய்திகள். ஹமாஸ் வசமுள்ள பிணை கைதிகளின் உறவினர்கள் மறியல் போராட்டம். காசா போரை நிறுத்தி ஹமாஸ் வசமுள்ள 100க்கும் மேற்பட்ட பிணை கைதிகளை மீட்குமாறு இஸ்ரேல் அரசை வலியுறுத்தி பிணை கைதிகளின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். டெல் அவிவ் ஜெருசலேம் நகரை இணைக்கும் நெடுஞ்சாலையின் குறுக்கே குப்பை தொட்டிகளை அடுக்கி தீ வைத்து அவர்கள் மறியலில் ஈடுபட்டனர். போர் நிறுத்தம் தொடர்பாக மத்தியஸ்தம் செய்து வரும் கத்தார் அரசு இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தையில் எவ்வித முன்னேற்றமும் ஏற்படவில்லை என தெரிவித்துள்ளது. நடுவானில் வெடித்து சிதறிய விமானம், ராணுவ தளபதி உட்பட 10 பேர் பலி. ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் நடுவானில் விமானம் வெடித்து சிதறியதில் ராணுவ தளபதி உட்பட 10 பேர் பலியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கென்யாவின் வடமேற்கு பகுதியில் பயங்கரவாதிகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைக்கப்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பேரில் இராணுவ வீரர்கள் அங்கு குவிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த பதற்றமான பகுதியை கண்காணிக்க இராணுவ தளபதி உட்பட பலர் விமானத்தில் அங்கு சென்றுள்ளனர். இதன்போது அவர்கள் சென்ற அந்த விமானம் நடுவானில் வெடித்து சிதறியுள்ளது. இதில் மூத்த இராணுவ தளபதி பிரான்சிஸ் ஓகோலா உள்பட 11 இராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்துக்கு அதிபர் வில்லியம் ரூடோ மற்றும் தன்சானியா அதிபர் சாமியா சுலுஹு உட்பட பலர் இரங்கலை தெரிவித்துள்ளனர். அத்தோடு நாடு முழுவதும் 3 நாட்கள் துக்க தினமாக அனுசரிக்கப்படும் எனவும் அதிபர் வில்லியம் ரூடோ குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் அதிபரை படுகொலை செய்ய ரஷ்யா தீட்டிய திட்டம் அம்பலம். போலந்தில் உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கியை படுகொலை செய்ய ரஷ்யா உளவுத்துறை அதிகாரிகளுடன் இணைந்து சதித்திட்டம் தீட்டியதற்காக போலந்து நாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த விடயமானது நேற்றைய தினம் போலந்து சட்ட நடைமுறையாக்கத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் போலந்தில் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியை படுகொலை செய்வதற்கு ரஷ்ய உளவுத்துறையின் சதித்திட்டத்தில் பங்கேற்ற பவல் கே என்பவரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு அவர் போலந்து நாட்டவர் என்றும் செலன்ஸ்கி வந்து செல்லும் ஜெசோ ஜசியோன்கா விமான நிலையத்தின் பாதுகாப்பு ரகசியங்களை ரஷ்ய உளவு அமைப்பினரிடம் தெரிவிப்பதற்கு புதன்கிழமை ஆயத்தமாகிக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டதாகவும் குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உக்ரைன் உளவு அமைப்பினருடன் ஒருங்கிணைந்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிரியாவில் குட்ஸ் படைப்பிரிவைச் சேர்ந்த வீரர்கள் பேருந்தில் சென்று கொண்டிருந்தனர். அந்த பேருந்தின் மீது சிலர் துப்பாக்கிச்சூடு நடத்தினார்கள். இதில் 22 பேர் உயிரிழந்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது சுக்னா பகுதியாகும். இது IS பயங்கரவாதிகள் ஆதிக்கம் செலுத்தும் பகுதியாகும். குட்ஸ் படைப்பிரிவைச் சேர்ந்த இவர்கள் அரசுக்கு ஆதரவாகவும் சிரியாவில் ரஷ்யா ஆதரவு பெற்ற பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த சண்டையிடுபவர்களும் ஆவார்கள். இந்த தாக்குதலுக்கு IS பயங்கரவாதிகள் பொறுப்பேற்கவில்லை. ஆனால் மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பகம் இந்த தாக்குதலுக்கு பின் IS உள்ளது என தெரிவித்துள்ளது. சிரியாவின் வான் பாதுகாப்பு சிஸ்டத்தை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல். காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஈரான் ஆதரவு பெற்ற குழுக்கள் லெபனான், சிரியாவிலிருந்து இஸ்ரேல் மீது அடிக்கடி தாக்குதல் நடத்தி வருகிறது. கடந்த 1ஆம் திகதி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் சேதமடைந்தது. 2 முக்கிய தளபதிகள் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் என சூளுரைத்த ஈரான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ட்ரோன்கள், ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேல் நோக்கி தாக்குதல் நடத்தியது. ஆனால் அமெரிக்கா உதவியுடன் இஸ்ரேல் அதனை முறியடித்தது. இதனால் மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றம் அதிகரித்தது. இஸ்ரேல் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் தெரிவித்திருந்தன. இந்த நிலையில் சிரியாவில் உள்ள வான் பாதுகாப்பு சிஸ்டத்தை குறிவைத்து ஈரான் தாக்குதல் நடத்தியது. இதில் சேதம் அடைந்ததாக சிரியாவின் உள்ளூர் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னதாக ஈரானின் முக்கியமான விமானப்படை தளம் மற்றும் அணுசக்தி தளம் அருகே அதிக சத்தத்துடன் போர் விமானங்கள் அதிக சத்தத்துடன் காணப்பட்டதாகவும் ட்ரோன்கள் பறந்ததாகவும் தகவல் வெளியானது.
இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய இடம் கிழக்கு ஈரானிலிருந்து சிரியாவிற்கு வடக்கு பகுதியில் 1500 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இஸ்பஹானிடமாகும். வெள்ளிக்கிழமை காலையில் ஈரான் வான் பாதுகாப்பு பேட்டரிகளை ஏவியது. போர் விமானங்கள் பறந்தது என கூறப்பட்டதால் சில விமானங்கள் திருப்பிவிடப்பட்டன, சில விமானங்கள் தரையிறக்கப்பட்டன. இந்த பதற்றமான சூழ்நிலை குறித்து அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை மந்திரி ஆண்டனி பிளிங்கன் கருத்து கூற மறுத்துவிட்டார். அமெரிக்காவின் தொடர் எச்சரிக்கைகளையும் மீறி தென்கொரியாவுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் வடகொரியா பல்வேறு ஏவுகணை சோதனைகளை நிகழ்த்தி வருகிறது. இதனால் கொரிய தீபகற்பத்தில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் வடகொரிய ராணுவம் புதிதாக 2 ஏவுகணை பரிசோதனைகளை நிகழ்த்தியுள்ளது. இதன்படி வடகொரியாவில் உள்ள மேற்கு கடல் பகுதியில் ஹவாசால் 1 ரா 3 என்ற சக்தி வாய்ந்த ஏவுகணையையும் விமானத்தை தாக்கி அழிக்கும் பியோல்ஜி 1-2 என்ற ஏவுகணையையும் நேற்றைய தினம் வடகொரியா பரிசோதனை செய்துள்ளது. வேகமாக வளர்ந்து வரும் அறிவியல் வளர்ச்சிக்கு ஏற்ப போர்க்கருவிகளில் தொழில்நுட்பங்களை புகுத்தும் நடைமுறையின் ஒரு பகுதியாக இந்த இரு சோதனைகளும் நிகழ்த்தப்பட்டிருப்பதாக வடகொரிய அரசின் செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன.